கோவை அருகே உள்ள சிறிய கிராமம் ஒன்றில் வசித்துக் கொண்டிருந்தார் ராமநாதன். அவர் ஒரு மிக நியாயமான மற்றும் நேர்மையான மனிதர். சிறு வயதில் பெற்றோரை இழந்ததால் வாழ்க்கை அவ்வளவு எளிதாக இருந்ததில்லை. இருந்தாலும் கடின உழைப்பால் தனது குடும்பத்துக்கு சிறந்த வாழ்க்கை அமைத்திருந்தார். அவருடைய மனைவியின் பெயர் செந்தமிழ். அவருடைய பிள்ளைகள் அருண் மற்றும் தேவிகா. ராமநாதனுக்கு ஒரே ஒரு பழக்கம் இருந்தது. அவர் பேசும் வார்த்தைகள் எப்போதும் மிக நேராகவும் எதையும் முணுமுணுத்து கூறாமல் வெளிப்படையாகவும் இருக்கும். இந்த நேர்மை சில நேரங்களில் நெகிழ்ச்சியாகவும் சில நேரங்களில் காயப்படுத்தும் விதமாகவும் இருக்கும். அருண் ஒரு பட்டதாரி இளைஞன். தன் சொந்த தொழிலை தொடங்க விரும்பினான். ஆனால் ராமநாதன், நீ இன்னும் தொழில் நடத்த போதுமான அனுபவம் பெறவில்லை. முதலில் வேலையில் சேர்ந்து சம்பாதித்து அனுபவத்தை பெறு. அதன் பிறகு பார்க்கலாம் என்று முகத்திற்கு நேராக கூறினார். இது அருணுக்கு மிகவும் வருத்தத்தை தந்தது. தேவிகா கல்லூரியில் உள்ள சிறந்த மாணவிகளில் ஒருத்தி. ஒரு நாள் அவள் ஒரு புதிய உடை அணிந்து ராமநாதனிடம் காட்டி, எப்படி இருக்கிறது அப்பா எனக் கேட்டாள். அதற்கு ராமநாதன், இந்த நிறம் உன்னை ஞாயிற்றுக்கிழமையில் பறக்க விடும் கலர்கலர் பட்டம் போல இருக்கிறது என்றார். தேவிகாவின் முகம் உடனே வீங்கியது. செந்தமிழ் கூட சில நேரங்களில் அவருடைய வார்த்தைகளால் மனம் உடைந்து விடுவாள். ஒரு நாள் அவளுக்கு மிகவும் பிரியமான கண்ணாடி பாத்திரம் ஒன்று கை தவறி கீழே விழுந்து உடைந்து போனது. உடனே ராமநாதன், எதிலுமே கவனமாக இருக்கமாட்டாயா? செய்யும் வேலையில் எப்போதும் கவனமாக இருந்தால் போதும், இது உனக்கு ஒரு பாடம் என்று கோபத்தில் கத்தினார். குடும்பத்தினர் அனைவருக்கும் ராமநாதனின் வார்த்தைகள் கூர்மையான கத்தி போல இருந்தன. அவை உண்மைதான். ஆனால் அவற்றால் அவர்கள் மனதில் ஆழ்ந்த காயங்கள் ஏற்பட்டு வந்தன. ஒருநாள் வீட்டில் பெரிய சண்டை ஏற்பட்டு அருணும் தேவிகாவும், நீங்கள் எப்போதும் எங்கள் உணர்வுகளையறிந்து பேசுவதில்லை. உங்கள் வார்த்தைகள் எங்களை புண்படுத்துகிறது என்று வெளிப்படையாக கூறினார்கள். ராமநாதன் அதிர்ச்சி அடைந்தார். தன் வார்த்தைகள் உண்மை என்றாலும் அது இவர்கள் மனதில் புண்ணாக்கி விட்டதா என்று அவர் நினைத்து பார்த்தார். அன்று இரவு மனைவி செந்தமிழ் அருகே வந்து மெல்லிய குரலில், உண்மை என்பது ஒரு மருந்து மாதிரி. அது வேதனையை குறைக்க வேண்டும். ஆனால் உங்கள் வார்த்தைகள் ஊசி குத்துவது போல இருக்கிறது. அது மருந்து போன்று இல்லை, கத்தியால் வெட்டப்படுவது போல் ஆகிவிடுகிறது என்று சொன்னாள். அன்று இரவு முழுவதும் ராமநாதன் இதுகுறித்து யோசித்தார். அடுத்த நாள் காலை தேவிகா புதிய உடையணிந்து வந்தாள். எப்படி இருக்கிறதப்பா என்று அவள் மீண்டும் கேட்டாள். அவர் ஒரு நொடி பார்த்துவிட்டு, நீ இந்த நிறத்தில் ஒரு அழகான மலர் போல இருக்கிறாய் என்றார்.
தேவிகாவின் முகம் மலர்ந்தது. அருண் அவனுடைய புதிய திட்டங்களை கூறும் போது, ராமநாதன், நீ நல்ல யோசனை செய்திருக்கிறாய். ஆனால் அதை சிறிது ஆராய்ந்த பிறகு முயற்சி செய்யலாம் என்று தாழ்வான குரலில் மென்மையாக கூறினார். அருணும் அவர் சொல்வது சரிதான் என்று ஆமோதித்து தலையாட்டினான். அந்த நாளிலிருந்து குடும்பம் மாறியது. ராமநாதன் உண்மையையே கூறினார். ஆனால் வார்த்தைகளை கொஞ்சம் மென்மையாக மாற்றினார். குடும்ப உறவுகள் பழையதை விட சிறப்பாக மாறியது. வார்த்தைகள் வெறும் ஒலிகள் அல்ல. அவை கத்தியாகவும் மருந்தாகவும் மாற முடியும். ராமநாதன் செய்த தவறு பலராலும் செய்யப்படுகிறது. உண்மையை மிக நேராகக் கூறி பிறரை புண்படுத்துவது. ஆனால் ஒரு உண்மை அடுத்தவருக்கு வேதனையளிக்காமல் இருக்கும் வகையில் சொல்லப்பட வேண்டும். வார்த்தைகள் கூர்மையானது என்றாலும் அதை நாம் மென்மையாக உபயோகித்தால் அது உறவுகளை அழிக்காமல் பாதுகாக்கும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.